Hi friends, வணக்கம் and welcome to Shammu's Recipes Tamil. இன்னைக்கு நம்ம ரெசிபி ரொம்ப ரொம்ப டேஸ்டியான nankhatai biscuits. இந்த biscuits செய்ய அவன் தேவையில்லை, வீட்டில் இருக்கிற கடாயிலே செய்யலாம். ட்ரெடிஷ்னலான இந்த nankhatai biscuits evening time tea coffee கூட சாப்பிட்லாம். இன்னைக்கு ரெண்டு விதமாக இந்த biscuits ஐ செஞ்சுருக்கோம். நீங்கள் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு இன்னுமே மோட்டிவேட்டடாக இருக்கும். இப்போ வாங்க ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு மிக்சிங் பவுலில் கால் கப் Butter சேர்த்துக்கலாம். Butter ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸ்பூன் அளவுகளில் சொல்லணும்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இது கூட அரை கப் பவுடர் பண்ண சுகர் சேர்த்துக்கலாம். இது நாலு டேபிள் ஸ்பூன் அளவு இருக்கும். இதை ஒரு விஸ்கோ இல்லை எலக்ட்ரிக் பீட்டரோ வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பீட் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஃபில்டர் வச்சு இதில் ஒரு கப் Maida சேர்த்துக்கிறேன். ட்ரெடிஷ்னலாக செய்யும்போது மைதால தான் செய்வாங்க. உங்களுக்கு Maida சேர்க்க விருப்பம் இல்லைன்னா கோதுமை மாவும் யூஸ் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் Baking Powder சேர்த்து ரெண்டு பிஞ்ச் உப்பும் சேர்த்து சலிச்சுக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு மாவு அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண கரெக்டாக இருக்கும். ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சால் மட்டும் கொஞ்சமாக பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். இப்போ கையால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சப்பாத்தி மாவு மாதிரி டைட்டாக பசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு உள்ள ஒரு ஸ்டாண்ட் வச்சு மூடி போட்டு மூடி பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு ப்ரீஹீட் பண்ணிக்கலாம். ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக Butter தடவி Maida தூவி டஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ மாவை ரெண்டு பார்ட்டாக பிரிச்சுக்கலாம்.
ஒரு பார்ட் மாவை சப்பாத்திக்கு திரட்டுற மாதிரி திரட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப தின்னா திரட்டாம அரை இன்ச் திக்னஸ் இருக்கிற மாதிரி திரட்டிக்கோங்க. இந்த மாதிரி இருந்தால் பேக் ஆகி வரும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ குக்கி கட்டர் வச்சு கட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட குக்கி கட்டர் இல்லைன்னா வீட்டில் இருக்கிற பெட் ஜார் மூடியை யூஸ் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிட்டு மைதா டஸ்ட் பண்ண பிளேட்டில் வச்சிருங்க. எக்ஸஸாக இருக்கிற மாவை மறுபடியும் தட்டி கட் பண்ணிக்கலாம். இப்போ கடாய் நல்லா ஹீட் ஆயிருக்கு. பிளேட்டை உள்ளே வச்சு மூடி போட்டு மூடி மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நிமிஷம் வேக வைங்க. நம்ம வேக வைக்கிற ஃப்ளேமை பொறுத்து பேக்கிங் டைம் மாறுபடும். ஃப்ளேமை மீடியம் லோலேயே மெயின்டைன் பண்ணுங்க. மீதி இருக்கிற மாவையும் கட் பண்ணிக்கலாம். இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்க, biscuits நல்லா பேக் ஆயிருக்கு. இதை எடுத்துட்டு அடுத்த பேட்சை உள்ள வச்சிடலாம். biscuits பேக் ஆயிருச்சுன்னா நல்ல வாசனை வரும். பிஸ்கட்ஸோட கீழ்ப்பகுதி லைட் கோல்டன் ப்ரௌன் கலர்ல சேஞ்ச் ஆயிருக்கும். இப்போ நம்ம டிவைட் பண்ணி வச்சிருக்கிற இன்னொரு பார்ட் மாவுல ஒரு டீஸ்பூன் Cocoa Powder சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சாக்லேட் ஃப்ளேவர் பிடிக்கும்னா இன்னொரு அரை டீஸ்பூன் கூட எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதையும் அதே மாதிரி திரட்டி கட் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு செகண்ட் பேட்சும் ரெடி ஆயிருச்சு. சூடாக இருக்கும்போது biscuits சாஃப்டாக தான் இருக்கும். ஆறுனதுக்கு அப்புறமா நல்லா க்ரன்ச்சி ஆயிரும். மீதி இருக்கிற ரெண்டு மாவையும் இந்த மாதிரி ஒன்றா வச்சு திரட்டிக்கலாம்.
இதை கட் பண்ணி எடுத்தோம்னா டூ இன் ஒன் biscuits மாதிரி கிடைக்கும். இதுவும் பார்க்க நல்லா இருக்கும். இதையும் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு சுவையான nankhatai biscuits ready ஆயிருச்சு. அவன் இல்லாம கடாய் வச்சு ரொம்ப ஈஸியா இந்த டேஸ்டியான biscuits செஞ்சிடலாம். நல்ல கிரன்ச்சியான teatimesnacks செய்யறதும் ரொம்பவே ஈஸி. நீங்களும் இதே மாதிரி nankhatai biscuits வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ரெசிபி பற்றின ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you all.